இந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுதுன்னு தெளிவாக தெரிஞ்சதுனால தான் இந்த 2 மணி ஆக போது உச்சி வெயிலில் இங்கே வந்து நீங்கள் இவ்வளோ உற்சாகமான வரவேற்பை கொடுக்குறீங்க. என்ன சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஏற்கனவே தீர்மானிச்சுட்டு தெளிவாக முடிவு எடுத்துட்டு இங்கே வந்திருக்கீங்க. என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்கம்மா? என்ன சின்னம்? என்ன சின்னம்? ஏம்மா நீங்கள் என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்க? பானை சின்னத்துக்கு வாக்களிக்கிறதுன்னு தெளிவாக தீர்மானமாக முடிவு பண்ணிவிட்டு வந்திருக்கிற நீங்கள்லாம் இந்த தேர்தலில் ஓட்டு போடுறது முக்கியமா. நம்முடைய முதலமைச்சருக்கு அவர் செயல்படுத்துகிற நலத்திட்டங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும், அவரை ஊக்குவிக்க வேண்டும், அவரை உற்சாகப்படுத்த வேண்டும். நமக்கு இன்னும் பல நலத்திட்டங்களை அவர் கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள்லாம் இந்த பானை சின்னத்துக்கு வாக்களிக்க வந்திருக்கீங்க. கரிகால்பட்டு பகுதியைச் சேர்ந்த தாய்மார்களே, நீங்க போடுற ஓட்டு மோடி கும்பலுக்கு வைக்கிற வேட்டு. மோடி கும்பலை ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிந்து இன்னைக்கு india கூட்டணியை ஆட்சியிலே அமர்த்த வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சரும் அவரோடு இன்றைக்கு களம் காண்கிற நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களும் இன்னைக்கு தீர்மானகரமா இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். இந்த தேர்தலில் மோடி அதிகாரத்திலிருந்து விரட்டப்பட்டு india கூட்டணி ஆட்சி அமைந்தால் ஒரு மகத்தான திட்டத்தை செயல்படுத்த போறதா rahul gandhi சொல்லியிருக்கார். என்ன திட்டம்? ஏதாவது டிவியில் பார்த்தீங்களா? நியூஸில் பார்த்தீங்களா? ஃபோனில் பார்த்தீங்களா? மகாலட்சுமி திட்டம். மகாலட்சுமி திட்டம்னு ஒரு திட்டத்தை rahul gandhi அறிவிச்சிருக்கார். மகாலட்சுமி திட்டம் நல்லா கவனிச்சுங்கம்மா. மகாலட்சுமி திட்டம்னா வேற ஒன்றும் இல்லை, பெண்களுக்கான திட்டம். பெண்களுக்கு, உங்களை போன்ற தாய்மார்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு அளிக்க போவதாக சொல்லி இருக்கிறார். 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் ஒவ்வொருவருக்கும். அதுதான் மகாலட்சுமி திட்டம். அந்த மகாலட்சுமி திட்டம் கிடைத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். உங்களுக்கு நலத்திட்டங்கள் வந்து சேர்ந்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். நீங்கள்லாம் தெளிவாக இருக்கீங்க. வீட்டில் இருக்கிறவங்க, வேலைக்கு போயிருக்கவங்க, அவங்ககிட்டையும் சொல்லுங்க, மகாலட்சுமி என்ற திட்டம் வரப்போகிறது, நமக்கெல்லாம் ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் கிடைக்க போகிறது, எனவே நாமெல்லாம் பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கரிகால்பட்டில் அனைத்து மகளிரும் அனைத்து தாய்மார்களும் பானை சின்னத்திலே வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம் உங்களுடைய தாய்மார்களுடைய சின்னம்.
நமக்கு மகாலட்சுமி திட்டத்தை கொண்டு வரப்போகிற சின்னம் நம்முடைய முதலமைச்சரை ஆதரவு பெற்ற சின்னம், அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் வென்றெடுத்த சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, வணக்கம்.